Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு chicken kola பார்க்க போகிறோம். அதாவது chicken kola urundai, chicken balls எப்படி வேணாலும் சொல்லலாம். chicken kola வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து கால் கிலோ சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன். அதாவது சதக்கறியாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து நாங்கள் பொடி பொடிசு பொடிசு பொடிசாக நறுக்கி இன்னும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். சதக்கறி மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு கால் கிலோ கறிக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், வரமிளகாய் வந்துட்டு ஒரு நாலஞ்சு மிளகாய், காரம் சுருக்கம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கசகசா வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுவேன். உப்பு தேவைக்கேற்ப, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன், ஆயில் தேவை. இப்போ முதல்ல வந்து தேங்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிக்கனை வந்து குட்டி குட்டியாக நம்ம நறுக்கி வச்சுக்குவோம். ஏன்னா மிக்சியில் போட்டு அரைக்கணும். முதல்ல சிக்கனை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். சிக்கனை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நான் சிக்கனை வந்து இங்கே பாருங்கள் அரைச்சிட்டேன். இது மாதிரி நல்லா கெட்டியாக, அதாவது பிசுறு எதுவும் இல்லாமல் அழகாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது தனியாக நம்ம ஒரு பவுலில் வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம இதை வச்சிருக்க அப்படியே ஒன்றா சேர்த்து போட்டு அடிச்சிட வேண்டியது தான். அதாவது வெங்காயம் அப்படியே இந்த மசாலாஸ் எல்லாத்தையுமே கொட்டிடுங்க. வெங்காயம், பொட்டுக்கடலை, மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகாய், தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சிடுங்க. இதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன், உப்பு வந்து தேவைக்கேற்ப. உப்பு வந்து நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன், நீங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் கசகசா ஒரு டீஸ்பூன், கசகசா வந்து நிரம்ப ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். போட்டு எடுத்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நிரம்ப போட்டுக்கிறேன். இப்போ போட்டு இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மசாலாஸ் வந்து நம்ம அரைக்கும் போது ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு கெட்டியாகாமல் ட்ரை ஆகாமல் அந்த கரெக்டாக நம்ம kola urundai பிடிக்கிறதுக்கு செட் ஆகும். முட்டையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணோம், நம்ம நம்ம வந்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே பிசைஞ்சு வச்சு, அதாவது கோழி இருக்குது பார்த்தீங்களா, அரைச்சி வச்ச கோழியும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா அரைச்சாச்சு. அதாவது கோழி, முட்டை, அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிட வேண்டியதான் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம கோலா மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கடையில் ஒரு பேன் வச்சு அடுப்பு ஆன் பண்ணி ஆயிலை ஊற்றுங்க. அந்த எண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கட்டும். இதுக்கடையில் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். உருண்டை பிடிக்கும் போது பக்கத்தில் எண்ணெய் வச்சுக்கணும். ஏன்னா எண்ணெய் தொட்டு உருண்டை பிடிச்சாதான் நல்லா, அதாவது பிசு ஒட்டாமல் வந்துட்டு நல்லா உருண்டை அழகாக பால் பாலாக அழகாக வரும். அதுக்காக எண்ணெயை தொட்டு தொட்டு அழகாக உருண்டை பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெயை தொட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்புறம் நமக்கு உருண்டை வரவே வராது. இது மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா மாவுக்கும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதுக்கடையில் அந்த எண்ணெயும் காஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து எண்ணெயும் கொதிச்சிருச்சு. இதை நம்ம வறுத்தரலாம்.
இது மாதிரி எல்லாத்தையும் போட்டுருங்க. ஒரு பக்கம் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் மறுபக்கம் டேர்ன் பண்ணி விடணும். இங்கே பாருங்கள், உடஞ்சிடாமல் அழகாக டேர்ன் பண்ணி விடணும். அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாக வச்சுக்காதீங்க, கருகி போயிடும். அதே சமயம் சிம்மில் வச்சுக்காதீங்க, நடுத்தரமாக வைங்க. மோஸ்ட்லி சிம்மில் வச்சு பண்ணால் கூட ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஃபுல்லாக வச்சா உள்ளே வேகவே வேகாது, வெளியில் கருகி போயிடும், நல்லா இருக்காது. இது மாதிரி டேர்ன் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இது மாதிரி டேர்ன் பண்ணி விட்டுங்க. எல்லாத்தையும் டேர்ன் பண்ணி விடுங்க. இது மாதிரி நல்லா டீப்பாக கோல்டன் கலரில் ப்ரௌ ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் இது மாதிரி நல்லா டேர்ன் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா டீப் ஃப்ரை ஆனதும் நம்ம அதை எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் வெந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு chicken kola ரெடி ஆயிடுச்சு. இதை நான் எடுத்துக்க வேண்டியதுதான். நான் எடுக்கிறேன் பாருங்கள், நாங்கள் ஆல்ரெடி எடுத்துட்டோம். இது மாதிரி நீங்கள் வச்சிருக்க எல்லா மாவுக்கும், அதாவது chicken kola மாவுக்கும் எடுத்து chicken kola எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட செஞ்சுக்கலாம். மதியம் சாப்பாடு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் சொன்ன பக்குவத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான chicken kola ரெடி ஆயிரும். நாங்கள் இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.